ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பங்குனி உத்திரம். எல்லாருமே பங்குனி உத்திரத்துக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சு வச்சுருப்போம். இந்த 6 விஷயங்களையும் நீங்கள் வழிபாட்டில் சேர்த்திக்கோங்க. நிச்சயமாக உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக கிடைக்கும். சரி, இந்த முருகர் அப்படின்னாலே 6 அப்படிங்கிற எண்ணையை நம்மளால் பிரிக்கவே முடியாது. ஏன்னா முருகர் பிறந்ததும் 6 தீப்பொறிகள் மூலமாக தான். அவர்களை எடுத்து வளர்த்த பெண்களும் 6 பெண்கள் தான். அவருக்கு அறுபடை வீடுகள் இருக்குது, அவருக்கு 6 முகங்கள் இருக்குது. ஸோ 6ங்கிற எண்ணை முருகர்கிட்டேருந்து நம்மளால் பிரிக்கவே முடியாது. அடுத்து இந்த பங்குனி உத்திரத்தில் தெய்வங்கள் எல்லாருக்குமே திருமணமான நாட்களாக இருக்குது. அதனால் நம்மளோட திருமண தடையும் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்குது. 12 மாதங்களில் 12வது மாதம் தான் பங்குனி மாதம். அதே மாதிரி 12வது நட்சத்திரம் தான் பங்குனி நட்சத்திரம். அதனால தான் 12வது நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம் தான் 12வது நட்சத்திரம். அதனால் 12வது மாதமும் 12வது நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியதான் பங்குனி உத்திரம்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த நாட்களை நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பல பேர் இதை அனுபவப்பட்டு சொன்ன ஒரு விஷயம். சரி, நீங்கள் வள வளன்னு பேசிகிட்டே இருக்காதீங்க. அந்த 6 வழிபாடு என்ன அப்படிங்கிறது தானே ஃபஸ்ட்டு கேட்குறீங்க. வாங்க, ஒவ்வொரு வழிபாடாக முதல்ல நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். எப்போவுமே முதல் வழிபாடு அப்படின்னா முருகர்னு வந்துட்டாலே நம்ம ஷட்கோண கோலம் தான் போடுவோம். எனக்கு இந்த மாதிரி ஷட்கோண கோலம் ஒரு சிலர் சொல்கிறாங்க, இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஒரே ஒரு முக்கோணம், மேலே ஒரு முக்கோணம் கீழே ஒரு முக்கோணம் மாதிரி போட்டு சென்டரில் ஓம் சரவண பவன் எழுதியிருக்கு. ஒவ்வொருத்தர் வந்து 6 முக்கோணம் அந்த இது போட்டு ஷட்கோண கோலம் மாதிரி போடுவாங்க. நான் டயக்ராமில் காமிக்கிறேன். இந்த மாதிரி எங்களுக்கு போட வரதில்லை அப்படிங்கிறவங்க மொதல் ஒரு டயக்ராம் காமிச்சேன் இல்லையா, நீங்கள் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கோலப்பொடியில் போடுறதை காட்டிலும் நீங்கள் நைட்டே பச்சரிசி ஊற வச்சுட்டிங்கன்னா அதை காலையில் எழுந்திரிச்சு அரைச்சி, அல்லது காலையில் கூட நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு அதில் நீங்கள் சர்க்கோண கோலம் போடும்போது ரொம்பவுமே விசேஷமானதாக இருக்கும். அந்த சர்க்கோண கோலத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றினாலும் ஒரு முருகருக்கு முன்னாடி சர்க்கோண கோலம் கண்டிப்பாக போடுங்க. ரெண்டாவது விஷயம், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன எளிமையான விஷயங்கள் தானே. இப்போ ரெண்டாவது விஷயம்னா வெற்றிலை தீபம். முருகர் அப்படின்னாலே வெற்றி. நமக்கு எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது ஏற்றுறது ரொம்ப ஒரு விசேஷம். நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் நிலைவாசலில் கூட வெற்றிலை தோரணம் கட்டலாம். அதில் பூ கோர்த்து கூட கட்டியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை தீபம் 6 ஏற்றலாம், 12 தீபங்கள் ஏற்றலாம். அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரே ஒரு தீபம் வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் கண்டிப்பாக வெற்றிலை தீபம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஏற்றுறீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். வெற்றியை மட்டுமே தேடி கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றிலை தீபம் அன்றைக்கி புதுசாக வெத்தலை வாங்கி வாங்கி அதை நல்லா சுத்தப்படுத்தி தொடச்சிட்டு 6 காம்புகளையும் கிள்ளி நீங்கள் விளக்கேற்றலாம். மூணாவது விஷயம், முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூ தான். இந்த செவ்வரளி பூ உங்களுக்கு நிறையா கிடச்சிச்சின்னா அதை நீங்களே உங்கள் கையால் மாலையாக கட்டி நீங்கள் முருகருக்கு போடலாம். இல்லை எனக்கு நிறைய கிடைக்கல, கொஞ்சம் தான் கிடச்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதை சுற்றியும் நீங்கள் வந்து அந்த பூக்களால் வச்சு அலங்காரம் பண்ணலாம். முருகர் ஃபோட்டோக்கு அந்த பூக்களை ஒவ்வொரு பூ தான் கிடச்சிருக்குன்னா மேலே ஃபோட்டோ மேலே ஒவ்வொன்றா வைக்கலாம். நான் நிறைய உங்கள் வீட்டு செடியில் கம்மியாக தான் இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நிறையா இருக்குன்னா நீங்கள் அழகாக மாலையாக கட்டி முருகரை அப்படியே உங்கள் வசப்படுத்திடலாம். அவ்வளோ அழகாக நீங்கள் முருகரை அலங்காரம் பண்ணலாம். இந்த பூ மாலை பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகாக கட்டியிருக்காங்களே ஃப்ரெண்ட்ஸ். இது அழகாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வரளிலே ரெண்டு வகை இருக்குது. ரொம்ப டார்க்கான செவ்வரளி, ரொம்ப லைட்டான செவ்வரளி. அது உங்கள்கிட்ட எது கிடைச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா முருகருக்கு அப்படிங்கிறப்ப சிகப்பு கலர் பூங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. அதில் அந்த செவ்வரளி பூ அப்படிங்கிறது நமக்கு தீராத கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து நல்வழிப்படுத்தி கொடுக்கும் இந்த செவ்வரளி பூ. அடுத்து துவரம் பருப்பு. நம்ம எப்போவுமே செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் துவரம் பருப்பு சாம்பார் தான் நம்ம வைப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் அந்த பருப்பை நம்ம சேர்த்திப்போம். அதே மாதிரி தான் நம்ம வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம சாம்பார் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு விசேஷமான இதுதான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அது மேலே ஒரு கைப்பிடி அளவு பருப்பு வச்சு அது மேலே நீங்கள் விளக்கு ஏற்றலாம். வெற்றிலை தீபம்ங்கிறது எல்லா விஷயங்களையும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியது. ஆனால் இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது வேலை, நீங்கள் நினச்ச வேலை, நல்ல சம்பளம், பதவி உயர்வு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் துவரம் பருப்பு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. அடுத்து உங்கள் வீட்டில் வேல் இருக்குது அல்லது ஒரு முருகரோட சிலை உலோகத்தில் ஆனது இருக்குன்னா நீங்கள் அதுக்கு கண்டிப்பாக அன்றைக்கி 6 அபிஷேகங்கள் பண்ணணும். 6 அபிஷேகங்களும் உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக அன்றைக்கி நீங்கள் பால் அபிஷேகம் அப்படிங்கிறது நிச்சயமாக பண்ணியே ஆகணும். நம்ம எப்போவுமே அபிஷேகம் செய்யும்போது பார்த்தோம்னா முருகர் நிலை எல்லா தெய்வங்களும் அன்றைக்கி ரொம்ப மனசு குளிர்ந்திருப்பாங்களாம். அப்போ நம்ம என்ன கேட்குறோமோ அதை ஈஸியாக நமக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதான் அலங்காரம் பண்ணும்போது முருகர் வந்து ராஜ அலங்காரத்துலேயோ அல்லது ஒரு கம்பீரமான ஒரு இதாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, அபிஷேகம் பண்ணும்போது நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வேல் சிலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் 6 அபிஷேக பொருட்களை பயன்படுத்திக்கோங்க. அபிஷேகம் முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணிவிடுங்க. ஆறாவது ஒரு விஷயம், அன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாராயணம் பண்ணுங்கள். கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்ன தெரியுமோ நீங்கள் அதை கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியல அல்லது பாராயணம் பண்ணதுக்கான டைம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க டிவிலேயோ ஃபோன்லேயோவாவது கேளுங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் பக்கத்தில் முருகர் கோயில் இருந்தால் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. அங்கே அபிஷேகத்துக்கு பால், தயிர், உங்களால் முடிஞ்ச ஒரு 50 ரூபாய் செலவு பண்ணால் 10 ரூபா பாக்கெட் பால் வாங்கலாம், 10 ரூபாய்க்கு தயிர் வாங்கலாம், மஞ்சத்தூள் வாங்கலாம், சிகப்பு வாங்கலாம், சந்தனம் வாங்கலாம். 50 ரூபா செலவு பண்ணால் 5 பொருள் வாங்கி கொடுக்கலாம். இன்னும் ஒரு 10 ரூபா செலவு பண்ணால் 6 பொருளாக வாங்கி கொடுத்துடலாம். ஸோ அதனால் வந்து உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை முருகருக்கு செஞ்சுட்டு வாங்க.
நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ இந்த பங்குனி உத்திரத்தில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க, அது உங்களுக்கு சிறப்பான முறையில் நடந்தே தீரும். இல்லை எங்களுக்கு எல்லாமே இருக்குது, நல்லா இருக்கணும்னு வழிபாடு செய்யணும், கந்த சஷ்டி கவசம் படிங்க, அது உங்களுக்கு நல்லா பலனை பெற்றுத்தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.